எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதையினுடைய பெயர் கட்டளைகள் கனமாகின. தன்னோட ரூமுக்குள்ள உள்ள வரா லேகா. லேகாவோட மனசெல்லாம் பதட்டமா இருக்குது. லேகா ஊர்ல இருந்து வெளியில தள்ளி வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. வீட்டுல அம்மா அப்பாட்ட தான் பொண்ணு தனியா தான் நிப்பேன், என் சொந்த கால தான் சம்பாதிப்பேன் அப்படின்னு பயங்கரமா சவால் விட்டுட்டு சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 3-4 வருஷம் ஆச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில மேனேஜருக்கு அசிஸ்டண்டா, அதாவது அசிஸ்டன்ட் மேனேஜரா வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. அந்த மேனேஜருக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர்னு சொல்லலாம், பிஏன்னு கூட சொல்லலாம். அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவளுக்கு இப்போ பிஜில தங்கி தனியா இருக்கிறதா விருப்பம். அவ மட்டும்தான் அந்த ரூம்ல இருப்பா. இருக்கக்கூடியதுலயே ரொம்ப ஹைடெக்கான ஒரு பிஜில, அதாவது லேடிஸ் தங்கக்கூடிய, ஒர்க் பண்ணக்கூடிய லேடிஸ் தங்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல்ல தனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி வாங்குற சம்பளத்துல 40% அந்த பிஜிக்கே போற மாதிரி எல்லா வசதிகளும் இருக்க மாதிரி ஒரு பிஜில தங்கியிருக்கா. அப்படி இருக்கிறவ இன்னைக்கு கதவை திறந்துட்டு தன்னோட ரூமுக்குள்ள போய் அந்த கதவை சாத்தினவளுக்கு நெஞ்செல்லாம் ஒரே பயம். காரணம், கிட்டத்தட்ட ஒரு வாரமா அவளுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய மெசேஜஸ் அண்ட் போன் கால். முதல்ல அவளுக்கு வந்தது அன்னைக்கு காலையில எதர்ச்சியா எடுத்து போனை பாக்குறா. 6 மணி அப்படிங்கும் பொழுது ஹாய் ஸ்வீட் ஹார்ட் அப்படின்னு ஒரு மெசேஜ். அந்த மெசேஜை பார்த்தவளுக்கு நெஞ்செல்லாம் தூக்கி போடுது. யாரடா அது இப்படி நமக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு வேக வேகமா உள்ள போய் போன் நம்பரை பார்த்தா, அந்த வாட்ஸ்அப்புக்குள்ள போய் பார்க்க அதுல நம்பரே இல்லை. யார் இப்படி நம்பர் எல்லாம் வருது அப்படின்னு அன்னைக்கு அதை பெருசா எடுத்துக்கல. ஆபீஸ்க்கு போனவ அங்க இருக்கிறவங்கிட்ட எதிர்ச்சியா 2-3 வாட்டி கேட்க, ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா ஏதாவது கம்பெனிக்காரனா இருப்பான், நாம தான் எங்க போனாலும் அது இதுன்னு எல்லாத்தையும் சேர்த்தி வைக்கிறோம்ல, அதனாலதான் நீ பாட்டுக்கு போட்டு குழப்பிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லவே அவளும் அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. அடுத்த நாள் அதே மாதிரி நைட் நேரத்துல அவளுக்கு வந்த கால், அந்த அன்னோன் நம்பர்ல இருந்து வந்த கால்ல அன்னோன் நம்பர்னு நம்பர் கூட வரல, பிரைவேட் நம்பர்னு வருது. பிரைவேட் நம்பர்னு பார்த்த உடனே சரி ஏதாவது வெளியில இருந்து கம்பெனி காலா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு கட் பண்ணி விட, எகெயின் மறுபடியும் அதே நம்பர்ல இருந்து கால் வருது. மறுபடியும் அதை கண்டுக்காம அவ அப்படியே விட்டுரு. அதுல இருந்து ஒரு மெசேஜ், எத்தனை வாட்டி ஃபோன் பண்றது, ஏன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேயா அப்படின்னு. பார்த்தவளுக்கு மனசுக்குள்ள சிறு குழப்பம் ஏற்பட ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து அந்த நம்பர்ல இருந்து மறுபடியும் மறுபடியும் ஃபோன் வரவே ஒரு நாள் நைட்டு 1 மணிக்கு அந்த ஃபோனோட தொல்லை தாங்க முடியாம டக்குன்னு ஃபோன் அட்டன் பண்ணி காதுல வைக்கிறா. வச்ச உடனே ஒரு ஜென்ஸோட வாய்ஸ், ஹலோ லேக்கா, என்ன ஃபோன் பண்ணிட்டே இருக்க, மெசேஜ் பண்ணிட்டே இருக்க, எந்த ரிப்ளையும் இல்லை, உன்னோட இந்த ரிப்ளைக்காக நான் 3 நாள் காத்துட்டு இருக்கோன்மா.
இந்த கேள்வி வந்த உடனே அவ மனசுக்குள்ள எக்கச்சக்கமான குழப்பங்கள். யார் நம்மளை பார்த்து இந்த கேள்வி கேட்கறது? ஹலோ, யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க தப்பான நம்பர்ல ஃபோன் பண்ணிட்டீங்க. அப்படிலாம் எதுவும் இல்ல. லேக்கா கம்பத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய பொண்ணு, அம்மா அப்பாவுக்கு ஒரே பொண்ணு, சொந்த காலில் தான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கிற, இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில மேனேஜருக்கு அசிஸ்டா இருக்கிற, மேனேஜருக்கு அசிஸ்டும் நீ தான், மேனேஜரோட பிஏவும் நீ தான். மாசம் உனக்கு 45,000 ரூபாய் சம்பளம், உன்னோட ரூம் வாடகை ஒரு 18ல இருந்து 20 ரூபா இருக்கும், இன்க்ளூடிங் சாப்பாடோட சேர்த்து. அதுக்கப்புறம் உன்னோட ராசி, நட்சத்திரம், பிளட் குரூப் எல்லாமே எனக்கு டாப் டு பாட்டம் தெரியும், சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு லேக்காவோட எல்லா விஷயங்களையும் சொல்லவே அவளுக்கு இன்னுமே பயம் அதிகமாகுது. சரி, யார் நீங்க? எதுக்காக விளையாடுறீங்க? என்னோட ஃப்ரெண்ட்ஸா? சீச்சி, இது நாள் வரைக்கும் உனக்கு என்ன தெரியவே தெரியாது, இன்னைக்கு தான் நீ என்னை பத்தி தெரிஞ்சுக்க போற. பட் எனக்கு உன்னை கிட்டத்தட்ட ஒரு வார காலமா ரொம்பவே தெரியும். ஏன்னா லேகா அப்படிங்கிற ஒரு ஆள் என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் என் லைஃபே என்டையரா சேஞ்ச் ஆயிடுச்சு. So miss Lekha, no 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 no, miss Lekha சொல்லலாமா மிஸ்ஸஸ் லேகா சொல்லலாமா? ஏன்னா உங்க லவ்வர் பிரபு நீங்களுமே ரொம்ப க்ளோஸா மூவ் ஆயிட்டு இருக்கிறீங்களே, அதனால கேட்டேன். அவ்வளவுதான், தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது. பிரபு அதே ஆபீஸ்ல ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவன். என்ன உளறீங்க? பிரபுவா? என்ன சொல்றீங்க மேடம்? உங்க அதே ஆபீஸ்ல ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற ஹெச்ஆருக்கு கொஞ்சம் க்ளோஸா இருக்கக்கூடிய பிரபு அப்படிங்கிறவரு நீங்களும் லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க தானே? உங்களுக்கு என்ன வேணும்? என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கணும். நான் ஏன் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்? மேடம், நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கல அப்படின்னா கேட்க வச்சிருவேன். புரியல? நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புறேன், அந்த ஃபோட்டோ மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணவே கரெக்டாக 2 செகண்ட் கழிச்சு அவளுடைய ஃபோனுக்கு வாட்ஸ்அப்க்கு அந்த அன்னோன் நம்பர்லேருந்து, இல்லை அந்த ப்ரைவேட் நம்பர்லேருந்து ஃபோட்டோ வருது. அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணி பார்க்க லேகாவும் பிரபுவும் ஆஃபீஸில் சேர்ல ரொம்ப க்ளோஸாக உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. அதில் லேகாவோட கையில் இருக்கக்கூடிய ஜூஸை பிரபு குடிக்கவும், பிரபு கையில் இருக்கக்கூடிய ஜூஸை லேகா கையில பிடிச்சிட்டு இருக்கவும், ரெண்டு பேரும் பயங்கரமா சிரிக்க பிரபு அதை செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆபீஸ்க்குள்ள இப்படி மணியை பின்னாடி பார்க்க அது கிட்டத்தட்ட 7 மணியை கடந்து காட்டிட்டு இருக்குது. அதை பார்த்தவளுக்கு கண்ணெல்லாம் ஒரே ஆச்சரியம். அது மட்டும் இல்ல, பிரபுவும் லேகாவும் லவ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு ரொம்பவே சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. ஆபீஸ்ல கூட ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க கூடாது, பேசிக்க கூடாது, ரெண்டு பேத்துக்குள்ள வெளியில மட்டும்தான் தொடர்பு இருக்கணும். அப்படி வெளியில போனா கூட யார்கிட்டயும் மாட்டிக்கூடாதுன்னு ரொம்ப சீக்கிரட்டா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்ல இவங்க ரெண்டுத்தோட போட்டோ மாட்டினது அவளுக்கு பெருத்த அதிர்ச்சியா தான் இருக்குது.
அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணலான்னு சொல்லி வேகமா டைப் பண்ண போக அந்த நம்பர்ல இருந்து கால் வருது. அட்டன் பண்ண, ஹலோ ஹலோ, என்ன மேடம் வாய்ஸ் இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, ஆனா ஒரு ஜென்ஸோட வாய்ஸ் தான். இல்லைங்க இதுக்கு முன்னாடி பேசினாரே. அவர் என்னோட ஃப்ரெண்ட் தான், விஷயத்த சொல்லுங்க. இல்லைங்க அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பிரபு நீங்களும் க்ளோஸா இருக்கக்கூடிய போட்டோ அனுப்புனானா? நான் தான் மேடம் அனுப்ப சொன்னேன், விஷயத்த சொல்லுங்க. சரி என்ன சார் வேணும் உங்களுக்குலாம்? ஏன் சார் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? நானும் பிரபுவும் இப்படி இருக்கக்கூடிய போட்டோ உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? நோ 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 நோ, அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது, எங்களுக்கு எப்படியோ கிடைச்சிருச்சு. இப்போ இதே போட்டோவை நாங்க என்ன வேணாலும் பண்ண முடியும். ஏன் உங்களுடைய வாட்ஸ்அப் நாங்க ஆக்சஸ் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப்ல இருக்கிற எல்லா குரூப்புக்கும் போட முடியும், எல்லாருடைய ஸ்டேட்டஸ்லயும் வைக்க முடியும். அது மட்டும் இல்லை, இந்த போட்டோவை நாங்கள் இன்டர்நெட்ல, இன்ஸ்டாகிராம்ல, உங்க கொலீக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு குரூப்ல, ஈவன் உங்க ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய ஃபேக்கல்டி ஆஃப் மேனேஜிங் அப்படிங்கிற ஒரு குரூப்ல கூட எங்களால் போட முடியும். உங்க மெயில் ஐடி கூட எனக்கு தெரியும். ஓகேவா உங்களுக்கு? சார் ப்ளீஸ் என்ன அப்படி பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்? பணம் வேணுமா? நோ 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 நோ, பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து வேணும். சார் தப்பான எண்ணத்துல எங்கிட்ட யாரும் பேசிடாதீங்க. சேச்சே, ஒரு பொம்பளை கிட்ட தேவையில்லாம அசிங்கங்களை கேட்கிற ஆள் நான் கிடையாது. எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வேணும், அது என்ன வேணும் அப்படிங்கறத நாங்க பின்னாடி சொல்றோம். பட் இப்ப நாங்க என்ன செய்ய சொல்றோமோ அதை நீ செஞ்சுதான் ஆகணும். படபடுக்க ஆரம்பிச்சிருச்சு அவளோட கை காலெல்லாம். டக்குன்னு ஃபோன் கட் பண்ணவே அடுத்து எகைன் ஒரே நிமிஷத்துல ஃபோன் வர அதுல முதல்ல பேசின அந்த கட்டக்குரல் வாய்ஸ் கேக்குது. என்ன மேடம், என் ஃப்ரெண்டு சொன்னது உங்க காதுல விழுந்துச்சா? சார் நான் என்ன பண்ணணும் சார்? ஓகே லிசன், இன்னைக்கு நைட்டு முழுக்க நீங்க தூங்கக்கூடாது. சார் எஸ், இன்னைக்கு நைட்டு முழுக்க நீங்க தூங்கக்கூடாது. அப்புறம் தூங்காம இருக்கணுங்கிறதுக்காக டிவி பாக்குறது, உங்க காதலன் பிரபுக்கு ஃபோன் பண்றது, இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை தான் பார்க்கணும், புரிஞ்சுச்சா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவ முதல்ல முடியாதுன்னு சொல்ல, அடுத்து பிரபு கூட சேர்ந்து எடுத்த இன்னொரு போட்டோ வரவே அவ சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு முழுக்க தூங்காம இருக்கா. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துமே ஒரு 6 மணி வாக்குல அவனால முடியவே முடியாம அப்படியே படுத்து தூங்கிடுறா. அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுடுறா. நைட்டு முழுக்க தூங்காம இருந்தவ ஆஃபீஸ்க்கு லீவு சொல்லாமே போட மேனேஜர் கிட்ட இருந்து எக்கச்சக்கமான திட்டு. அன்னைக்கு ஃபுல்லா லாஸ் ஆஃப் பே போட்டு, அது மட்டும் இல்லாம சஸ்பெண்ட் பண்ணிருவேன்னு மிரட்டல் வேற. இவ இப்ப என்ன பண்ணுவா? ஒரே பதட்டம். இது மட்டும் இல்ல, ஒரு வார காலமா அவளுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களே இதுதான். இன்னைக்கு கூட அவ ரூமுக்குள்ள வரும் பொழுது அவளுக்கு ஏற்பட்ட பயம், எப்பவுமே ஒரு 7-8 மணிக்கு மேல அந்த நம்பர்ல இருந்து கால் வந்துரும். ஆனா அன்பார்ச்சுனேட்டா இன்னைக்கு 4 மணிக்கு டீ பிரேக்லயே அதுல இருந்து ஒரு மிஸ்டு கால் வந்திருக்க, அதை பார்த்தவளுக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. இதுல இவளுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இவ அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண முடியாது. அந்த நம்பர்ல இருக்கிறவங்க இவளுக்கு ஃபோன் பண்ணாதான் உண்டு. ஈவன் வாட்ஸ்அப் கூட.
அவங்களா நினைச்சு மெசேஜ் பண்ணாலோ கால் பண்ணாலோ தான் உண்டே தவிர இவ எதுவுமே பண்ண முடியாது. 4 மணிலிருந்து அந்த நம்பர்ல இருந்து வந்த மிஸ்டு காலை நினைச்சு நினைச்சு இவளுக்கு படபடப்பா இருக்குது. பிரபு நேரா வந்து உட்காந்து என்ன என்னன்னு கேட்டு கூட அவனால சரியா பதில் சொல்ல முடியல. உள்ள வந்தவ குளிச்சுட்டு வந்து சோஃபால உட்காந்து டிவியை கூட போடாம தன்னோட போனை முன்னாடி இருக்கக்கூடிய டேபிள்ல வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு வாரமா 3 குரல், 3மே ஆண்களுடைய குரல். கட்ட குரலா இருக்கக்கூடிய ஒரு ஆள், எப்பவுமே காமெடியா பேசி இரிட்டேட் பண்ற ஒரு கால், இன்னும் ரொம்ப சீரியஸா பேசுற ஒரு ஆள்னு திரும்ப திரும்ப கால் வந்துட்டே இருக்க டெய்லி அவங்க கொடுக்கக்கூடிய டாஸ்க் அவனால பண்ணவே முடியல. இதெல்லாம் எதுக்காக கொடுக்குறாங்க, ஏன் கொடுக்குறாங்கன்னு அவளுக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது. பிரபு லவ் பண்றதுக்காக தான் கொடுக்குறாங்க அப்படின்னா ஊர்ல அவ பண்ண ஒரு சின்ன விஷயத்துக்காகவும் அவளுக்கு இந்த மாதிரி பண்ணி சொல்லி ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. சின்ன வயசுல 10வது படிக்கும் போது பண்ண ஒரு விஷயத்துக்காக அவளுக்கு நைட்டு முழுக்க தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்கை கொடுத்து அடுத்த நாள் அவ ஆபீஸ்க்கு லீவ் போட வேண்டியதாயிடுச்சு. இப்படியெல்லாம் யாரோ ஒரு வாரம் போட்டு அவளை டார்ச்சர் பண்றதுக்கு காரணம் என்ன? அவளுடைய பழைய பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் நோண்டி எடுத்து அவளுக்கு இந்த மாதிரி பண்ணி மென்டல் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு வார காலத்துல இது நாள் வரைக்கும் ஆபீஸ்ல எடுத்து வச்சிருந்த எல்லா கெட்ட பேரும் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிக்குது. ஏன் பிரபுக்கு அவளுக்குள்ளேயே டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அப்படியே வர ஆரம்பிக்குது. ஆனா இப்ப வேற வழி இல்ல, பிரபு தான் நம்ம கூப்பிட்டாகணும்னு சொல்லிட்டு மணியை பார்க்க மணி இப்ப 8:30 இருக்குது. சாப்பிடவும் தோணல, எதுவும் தோணல. சரின்னு சொல்லிட்டு பிரபுக்கு ஃபோன் பண்ண முதல்ல பிரபு போனை கட் பண்ணி விடுறான். ரெண்டாவது ஃபோன் பண்ண அப்பதான் ஆபீஸ்ல பிரபு திட்டினது ஞாபகம் வந்து மெசேஜ் பண்றா. பிரபு ப்ளீஸ் பிரபு கால் பண்ணு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு போட பிரபு கரெக்டா ஒரு 2 நிமிஷம் கழிச்சு கால் பண்றாரு. பிரபு என் மேல கோவமா? சேச்சே இல்ல, நான் கடைக்கு வந்தேன், அதனால தான் லேட் ஆயிடுச்சு, கடைக்கு வந்துட்டு கூப்பிடலான் இருந்தேன், சொல்லு என்னன்னு. பிரபு ஒரு வார காலமா எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட நான் சொன்னேன்ல, எனக்கு என்ன பண்றேனே தெரியல. என்ன சொல்ற? யாரோ அன்னோன் நம்பர்ல இருந்து கால் பண்றாங்க, மெசேஜ் பண்றாங்கன்னு தான் சொன்னேன், ஒரு வார காலமா என்ன நடக்குது அப்படின்னு கேட்ட உடனே அவ பண்ண அந்த 2-3 விஷயங்களை சொல்ல அவனுக்கு பெருத்த ஆச்சரியமாயிருது. யார் இதெல்லாம்? அந்த நம்பர் எனக்கு அனுப்பு, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, அந்த நம்பர்ல நான் கால் பண்ண முடியாது, நான் மெசேஜ் பண்ண முடியாது, அந்த நம்பர் எதுவுமே கிடையாது, பிரைவேட் நம்பர் தான் வருது. அப்படி பிரைவேட் நம்பர் வருது ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா கூட அந்த காலை கூட என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. நீ ஒரு வாட்டி ரெக்கார்ட் பண்ண சொன்னீல்ல, அப்பவே நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. ஆமாம்மா எனக்கு தெரியல பிரபு, யார் இப்படி பண்றாங்கன்னே தெரியல, ஆனா என்னை போட்டு டார்ச்சர் பண்றாங்க. சரி லேக்கா, நீ கவலைப்படாத, நான் உனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் கொஞ்சம் இந்த மாதிரி இல்லீகலா அந்த மொபைல அது இதுன்னு எல்லாத்தையும் பண்றவன். அவங்க இந்த விஷயத்த சொன்னோம்னா யார் பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு பக்காவா கண்டுபிடிச்சிருவான். அவன் நிச்சயமா நமக்கு ஹெல்ப் பண்ணுவான், நீ கவலைப்படாத. இல்ல பிரபு, நேரமாக நேரமாக எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குது. ஒரு வாரமா உன்கிட்ட கூட என்னால சரியா பேச முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல. வித்தியாச வித்தியாசமா என்னென்னமோ பண்றாங்க. 3 ஜென்ஸ் கால் பண்றாங்க, 3 பேர் பேசுறதும் என் அடி மனசுக்குள்ள பதட்டத்தை ஏற்படுத்துது. என்னை எப்படியாவது இருந்து காப்பாத்து பிரபு. இப்படியே போக போக நான் சூசைட் பண்ணிக்கணும்னு பயமா இருக்கு. ஏய் பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காத, ஒத்த பொண்ணு வாணி இங்கே தானே ஒர்க் பண்ணிட்டு இருக்கா சென்னையில். அவெல்லாம் எதுக்கு இப்போ நீ சொல்ற? இல்லை, ஒத்த பொண்ணு வாணிக்கு வந்து 1 வீக் உன் கூட இருக்க சொல்லு, இந்த 1 வீக்ல அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம். எவனாவது பொறுக்கி பசங்க இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு அது இது உன் நம்பர் எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஆஃபீஸில் ஏதாவது பையன் உன் மேல இருக்கக்கூடிய காண்டுல ஏதாவது பண்ணுவான். என் மேல காண்டா வரைக்கும் என்ன இருக்குது பிரபு? நீ மேனேஜர் க்ளோஸு, மேனேஜருக்கு பிஏ, மேனேஜரா திட்டினானா அந்த கோவம் உன் மேல திரும்பும். இதெல்லாம் ஆஃபீஸ் ஃபுல்ல இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நடக்கிறது தான், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. நீ போட்டு குழப்பிட்டு இருக்காத. வாணிக்கு கால் பண்ணி 1 வீக் வந்து உன் கூட ஸ்டே பண்ண சொல்லு. இல்லை, எனக்கு யாரும் வேண்டாம், நானே என்னை பார்த்துக்கிறேன். ஆனால் எனக்கு இதுல இருந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துரு ப்ளீஸ். சரி, நீ கவலைப்படாத. சாப்பிட்டியா? ஏதாவது வாங்கி கொண்டாந்து கொடுக்கட்டுமா? எனக்கு எதுவும் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் பிரபு சொல்லிட்டு லேக்கா ஃபோனை வச்சுட்டு அப்படியே சோஃபால தலையை மேலே வச்சு அப்படியே விட்டத்தை பார்த்துட்டு படுத்திருக்கிறா. கரெக்டாக ஒரு நிமிஷம் கழிச்சு டக்குன்னு ஒரு கால் வர எடுத்து பார்க்க பிரைவேட் நம்பர். கைகால்லாம் பதட்டமாக ஆரம்பிக்குது. எடுக்கணும், எடுக்கலினா கூட இது வரைக்கும் பிரபு கூட இருக்கிற மாதிரி அனுப்பின 4 ஃபோட்டோவையுமே எல்லா பக்கத்துலேயும் போட்டுருவாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரி ஃபோன் அட்டன் பண்ணாதனால இவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய குரூப்பில் ஒன் டைம் வியூ அப்படின்னு அந்த ஃபோட்டோவை போட்டு விட அதிர்ஷ்டவசமாக லேக்கா அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ண ஒன் டைம் வியூ அப்படிங்கிறது இம்மிடியட்டாக இதாகி அது டெலிட்டும் பண்ணிட்டாங்க. லேக்காவோட பதட்டம் ஒரு நிமிஷத்தில் உச்சத்துக்கு போய் கீழே வந்துச்சு. இப்போ அட்டன் பண்ணியே ஆகணுங்கிற சூழ்நிலை. ஃபோனை அட்டன் பண்ணி காதில் வைக்க அந்த பக்கம் பெரிய அமைதி. ஹலோ ஹலோ, யாரு யாரு யாருன்னு தெரியாதா உனக்கு? கட்ட குரல்ல வந்த குரல். ஆமா, தெரியாமையா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான உணர்வை அவளுக்குள்ள ஏற்படுத்துது. சொல்லுங்க சார், என்ன விஷயம்? இன்னைக்கு டாஸ்க் ரெடியா? சார், நான் எந்த தப்பும் பண்ணல, என்னையே இப்படி போட்டு படாத படுபடுத்துறீங்க? இதெல்லாம் ஒரு டாஸ்கா? இப்படி பண்ணதான் உங்களுக்கு என்ன கிடைக்குது? இங்க பாரு, அதிகமா பேசக்கூடாது. எங்களுக்கு இதனால என்ன கிடைக்குது அப்படிங்கிறத உனக்கு நாங்கள் சீக்கிரமா சொல்லிடுவோம். மிஞ்சி மிஞ்சி போனா நீ உச்சக்கட்டமா போய் பைத்தியம் பிடிக்கிற லெவலுக்கு போகும்போது நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ இப்போ நீ என்ன பண்ற அப்படின்னா 2 விஷயம் பண்ண போற. அந்த 2 விஷயத்தையுமே ஒன்னா பண்ண போற. சார் எனக்கு புரியல. கிச்சனுக்கு போய் ஒரு கத்தியை எடுத்து உன் கையில ஒரு கீரை கீறற. சார் ஆமா, அதுல ரத்தம் வரணும். அப்படி வர ரத்தத்தை உன் ஃபோனில் ஒரு செல்ஃபி எடுத்து உன் மொபைலில் ஸ்டேட்டஸாக போடணும். ஓகே சார்? எப்படி சார்? ஆமாம், அதுக்கு கீழே நீ எழுதக்கூடிய கமெண்ட் என்னவா இருக்கணும் தெரியுமா? மீன்ஸ் அதுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்களே, ஸ்டோரி லைனு, தம்ப் லைன், சரி என்னமோ இருந்துட்டு போகுது, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. அந்த கீழே அந்த ஃபோட்டோ கீழே வேர்டிங் போடுவாங்களா, அதில் என்ன போடுற அப்படின்னா, this is for my டேஷ் அப்படின்னு போடணும். ஓகேவா? சார் நான் அதெல்லாம் ஏன் சார் பண்ணணும்? பண்ணி தான் ஆகணும். உனக்கு கரெக்டாக 3 மினிட்ஸ் டைம். 3 மினிட்ஸ்க்குள்ளே உன்னுடைய ஃபோனில் கையை அறுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கேமராவை பார்த்து ஃபோட்டோ எடுத்து நான் சொன்ன வேர்டிங்கோட போட்டு தான் ஆகணும். அந்த டேஷை டேஷாக தான் விடணும். புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணவே அவளுக்கு என்ன பண்ணுறனே தெரில. நேரம் வேற கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. 3 நிமிஷம் 180 நொடி. ஏற்கனவே 10 நொடிக்கு பக்கமாக போக அவ கடிகாரம் உள்ள பார்க்க, கையை பார்க்க, ஃபோனை பார்க்க, கடிகாரம் உள்ள பார்க்க, கையை பார்க்க, ஃபோனை பார்க்க நின்றுட்டு இருக்க நேரம் மட்டுமே கரைஞ்சிட்டு இருக்கிறத உணர்ந்தவ வேக வேகமாக எந்திரிச்சு போய் கிச்சன்லேருந்து கத்தி எடுத்துட்டு வந்து தன்னோட கை மேலே வச்சு வெயிட் பண்ணி பார்ப்போம் லேக்கா என்னதான் பண்ணுறா அப்படின்னு.